என்னங்க ஏதோ முனிவர் வாயை அசைச்சிட்டே இருக்கிறாரு, பின்னாடி குடில் மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது, தலையை திருப்பி திருப்பி பார்க்குறாரு, முன்னாடி ஒரு புஸ்தகம் இருக்குது பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அவர் ராமாயணம் வாசிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அனிமேஷன் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது எங்கன்னா காசியில், வாரணாசியில் வந்து உங்களுக்கு துளசிதாசர் இந்த இடத்துல தான் பதினாறாவது நூற்றாண்டில் வந்து இந்தியினுடைய ஒரு மொழியான அவதி மொழின்னு சொல்லிட்டு அந்த மொழியில் வந்து ராமாயணத்தை இந்த இடத்துல உட்காந்து எழுதியிருக்காரு. அதை ஞாபகார்த்தமாக தான் இந்த இடத்துல துளசிதாசர் கோயில், துளசி மானஸ் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வாரணாசியில் இருக்கும். அந்த கோயிலை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக பளிங்கு தான். உங்களுக்கு நார்த் பக்கம் போனாவே பளிங்கு தானே, எல்லாம் மார்பிள் பளிங்கு இல்லாமல் இருக்காரு. அந்த மாதிரி பெரிய மாளிகை மாதிரி இருக்கும். இது முன்னாடியே உங்களுக்கு போர்டில் வந்து க்ளீனாக எழுதி போட்டிருப்பாங்க, சத்யநாராயணன் துளசி மந்திர்னு போட்டிருப்பாங்க. இது வந்து யார் பண்ணாங்க? பிர்லா ஃபேமிலி தான் இதை ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க தான் எல்லாமே இதில் வந்து இந்த கோயிலில் வந்து ஸ்தாபனம் பண்ணது எல்லாமே தான். உங்களுக்கு வந்து நாங்கள் டூரில் போகும்போது பார்த்தது இந்த கோயில். டூரில் போகும்போது தான் உங்களுக்கு இந்த பேக்கேஜில் நாங்கள் பார்த்தோம். நம்ம வாரணாசியில் துர்கா கோயில் காட்டினால, அடுத்து வந்து இங்கே வந்து துளசிதாசர் மந்திர். இங்கே வந்து இதுவும் ரெண்டு அடுக்காக இருக்கும், பெரிய பெரிய தூண்கள் இருக்கும். கீழே ஃபுல்லாக வந்து ராமர், லக்ஷ்மண, சீதா அவங்களுக்கு வந்து ஆராதனை நடக்கும். அழகாக தங்கத்தில் ஜொலிப்பாங்க ராமர், லக்ஷ்மணி, சீதாவையும். ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ பெருசு கட்டியிருக்காங்க. அப்படியே நீங்கள் கற்பனையில் பின்னாடி போகணும், அப்படியாவது பதினாறாவது நூற்றாண்டுக்கு போகணும். அந் அந்த சமயத்தில் இந்த இடத்துல உட்காந்து துளசிதாசர் ராமாயணம் எழுதியிருக்கிறாருங்க. இவ்வளோ அருமையான இடம் பாருங்கள். இங்கே தான் கருவறை, இங்கே தான் நல்லா தக தகன்னு ஜொலிக்கிறாங்களா மூணு பேரும். அவங்களுக்கு ஃபுல்லாக ஆரத்தி நடந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த கோயில் மணி அடிச்சுட்டே இருக்கும், ஆரத்தி நடந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்து சன்னதியில் வந்து சத்யநாராயணன்னு சொல்லிட்டு நாராயணரும் சீதாவும், அதாவது ராமரும் சீதாவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்கும். பக்கத்தில் ரெண்டு தான். மற்றபடி ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்தா ராமாயண நிகழ்ச்சிகள் தான் ஃபுல்லாக ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க ஃபுல்லாக இந்த பெரிய அவ்வளோ பெரிய மாளிகையில். அதான் இதுக்கு வந்து துளசிதாசர் நிவாஸ், துளசிதாசர் மந்திர் அப்படின்னு வச்சுருக்குறாங்க. அருமையாக வந்து காசிக்கு போனால் நிறைய இடம் பார்க்கலாம் நம்ம. இதே மாதிரி வந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் வந்து காசி மாதிரியே உங்களுக்கு வடிவமைச்சிருப்பாங்க. கா காசியில் எப்படி கோயில் இருக்கோ காசி விஸ்வநாதர் கோயில் மாதிரியே பனாரஸ் யூனிவர்சிட்டியில் இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து நமக்கு துளசிதாசர் ராமாயணம் எழுதின இடம். அந்த இடத்துல தான் நம்ம இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்ம துர்கா வந்து அவருங்க துர்கா கோயில் நம்ம பார்த்துட்டோம். இவ்வளோ அருமையாக செக்கச்செவேல இருந்துச்சு. இங்கே வந்து தங்கத்தை அப்படி ஜொலிக்கிறாங்க பாருங்கள். இவங்க சத்யநாராயணர், ரெண்டு பேர் ராமரும் சீதாவும் இருக்கிறாங்க. அருமையான ஒரு கோயில் இன்னைக்கு பார்த்தாச்சு.
நேராகவே அப்படியே துளசிதாசர்.
உட்காந்து ராமாயணம் வாசிக்கிற மாதிரி இருக்க அந்த சிலை தாங்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். அவர் அப்படியே திரும்பி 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 அந்த ராமாயணத்தை வாசிக்கிறாரு. அது அப்படியே உயிரோட்டமுள்ள ஒரு சிலை மாதிரியே இருக்குது. நம்ம அதை கற்பனை பண்ணி பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து நமக்கு நகலவே மனசே வரல.